ஆனந்த அமுதே அருட்பெருஞ்ஜோதி அருள் ஒளி அமுதே அருட்பெருஞ்ஜோதி தானந்தம் இல்லா அருட்பெருஞ்ஜோதி தந்துவ அமுதே அருட்பெருஞ்ஜோதி நவநிலை தருமோர் அருட்பெருஞ்ஜோதி நல்ல தெள்ளமுதே அருட்பெருஞ்ஜோதி சிவநிலை தனிலே அருட்பெருஞ்ஜோதி திரண்ட உள்ளமுதே அருட்பெருஞ்ஜோதி பொய்படா கருணை அருட்பெருஞ்ஜோதி புண்ணிய அமுதே அருட்பெருஞ்ஜோதி கைபடா பெருஞ்சீர் அருட்பெருஞ்ஜோதி கடவுள் வானமுதே அருட்பெருஞ்ஜோதி அகம்புறம் அகப்புறம் அருட்பெருஞ்ஜோதி ஆகிய புறப்புறம் அருட்பெருஞ்ஜோதி உகந்த நான்கு இடத்தும் அருட்பெருஞ்ஜோதி ஓங்கிய அமுதே அருட்பெருஞ்ஜோதி.